உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, நடனமிடும் தோற்றத்தில் உள்ள நர்த்தன விநாயகருக்கு அபிஷேகம் செய்வித்து இனிப்பு நெய்வேத்தியம் வைத்து வழிபட்டு வந்தால் இழந்த அனைத்தையும் பெறலாம். அன்பர்கள் இதை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான தடைகளும் தாமதங்களும் தவிடு பொடியாகும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை பதினாலாவது நாள். இன்றைய விசேஷம் சிவராத்திரி, பிரதோஷம், மதுரை செல்லாத்தம்மன் பவனி பட்டாபிஷேகம், திருவள்ளூர் வீரராகவர் பவனி, நந்தீஸ்வரர் வழிபாடு நன்று. திரையோதசி திதி இன்றைய தினம் அனுசரிக்கப்படுகிறது. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் பகல் பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. திதி திரியோதசி இரவு எட்டு இருபத்தி ஒன்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மூலம் காலை எட்டு ஐம்பத்தி ஐந்து வரை. யோகம் அமித சித்த யோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருக சீரிடம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி ரிஷபராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொகுப்பிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு மனைவியால் ஏற்படும் விரயம் நீங்க. மனைவியை ஜாதகம் வாயிலாக தேர்வு செய்ய வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சிலர் நகை, ரொக்க பகனம், பணம், வாகனம் போன்றவற்றை கிடைப்பதால் போதும் என்று வரக்கூடிய மனைவிக்கு விரய தோஷம் இருக்கிறதா என்பதை ஆராயாமல் திருமணம் செய்து கொள்கின்றன. பின்பு கஷ்டம் வந்ததும் மனைவியை துன்புறுத்துகின்றன, விவாகரத்து கோருகின்றனர். ஒரு ஜாதகரின் பன்னெண்டாவது இடமே விரயஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஜாதகரின் பன்னிரெண்டாம் இடம் மனைவியினுடைய ஜாதகத்தினுடைய லக்னமாய் வரக்கூடாது. உதாரணமாக கணவரின் விரயஸ்தானம் பன்னிரெண்டாவது இடம் thulam ராசி என்று வந்தால் மனைவியுடைய லக்னம் துலாமாக வரக்கூடாது. இவ்வாறு அமைந்த ஜாதகர் மனமுடித்து கொண்டார். மனைவியால் ஜாதகர் தன் செல்வம் செல்வாக்கு அனைத்தையும் இழந்து விடுவார். வாழ்நாள் முழுவதும் விரக்தியிலே வாழ்வார். மனைவியால் தீராத இடர்பாடும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எனவே பெண் பார்க்கும் பொழுதே பெண் ஜாதகத்தை நன்கு ஆய்வு செய்து வருமுன் காத்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே விரய தோஷம் உள்ள மனைவியை அடைந்தவர்கள் எளிய பரிகாரத்தின் வாயிலாக நன்மையை காணலாம். தற்பொழுது திருமணத்திற்கு பெண் பார்த்து கொண்டு இருப்பவர்கள் வசதியை மட்டும் கருத்து கொள்ளாமல் பெண்களின் லக்னம் ஆண் லக்னத்துக்கு ஏழாவது வீட்டில் வருகின்ற ஜாதகமாய் தேர்வு செய்ய வேண்டும். ஜாதகரின் விரயஸ்தானமே பெண்ணுக்கு லக்னமாய் வராமல் பார்த்து ஜாதகர் தேர்வு செய்தால் மனைவியால் விரயம் ஏற்படாது. இதற்கான எளிய பரிகாரம், கணவரின் விரயஸ்தானத்தை லக்னமாய் கொண்ட பெண் மணம் செய்தவர்களுடைய வாழ்வின் வாழ்நாளிலே நஷ்டங்களையும் சந்தித்து வருவார்கள். நஷ்டங்களுக்கு விவாகரத்து செய்வது பரிகாரம் ஆகாது. கீழ்கண்ட அதாவது இந்த எளிய பரிகாரத்தின் வாயிலாக மனைவியின் தோஷத்தை நாம் விலக்கிக் கொள்ளலாம். வாழ்வில் மீண்டும் வசந்தம் வரும். விரய தோஷத்தை விலக்கும் வல்லமை படைத்தவர், குடும்பத்தை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள துணை நிற்கும் தேவதி தேவதை பத்ரகாளி. காலத்தின் உருவம் காளி, வாழ்க்கையை பத்திரமாக வைப்பவள் பத்ரகாளி. எனவே இருபத்தி ஏழு சனிக்கிழமைகளில் சர்ப்ப தோஷம் ராகுகால நேரமான காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணிக்குள் பத்திரகாளியை வழிபட்டு வந்தார் மனைவியின் விரய தோஷம் மாறிவிடும். ஊரில் பத்ர கோயில் பத்ரகாளி கோயில் இல்லாதவர்கள் அருகில் உள்ள அம்மன் கோயிலிலும் வழிபடலாம். இதனால் வீண் செலவினங்கள் மறைந்து சுபிட்சியம் உண்டாகும். இப்படிப்பட்ட பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து வழிகாட்டி உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இப்பொழுது பேசிக்கொண்டு வரும் தலைப்பு பதினோராவது பாகம். லக்னத்தில் இருந்து எண்ணி வர பதினோராவது பாவம் லாபஸ்தானம் என்றும், மூத்த சகோதர ஸ்தானம் என்றும், இரண்டாவது மனைவியை காட்டுகின்ற ஸ்தானம் என்றும், நண்பர்களை பற்றி சொல்லுகின்ற ஸ்தானம் என்றும், நாம் எந்த தொழில் செய்தால் லாபத்தை பெறலாம் என்று சொல்லுகின்ற ஸ்தானத்தை தான் நாம் இப்பொழுது ஆராய்ந்த வண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அரிசி, பழம், காய்கறி, பலசரக்கு இவற்றின் மூலம் லாபம் அடையும் ஜாதகருடைய அமைப்பு எப்படி இருக்கும் என்றால், இரண்டாம் அதிபர் நான்கிலே, நான்காம் அதிபர் இரண்டிலே, இரண்டும் நான்கும் சேர்ந்து பத்திலே நிற்க, அல்லது இரண்டு நாலு பத்து அதிபர்கள் பதினொன்னில் நிற்க, அல்லது இரண்டாம் அதிபர் நான்கில் நிற்க, நான்காம் அதிபர் பதினொன்னில் நிற்க, இவர்களுக்கு அரிசி, பழம், காய்கறி, பலசரக்கு கடைகள் செய்தால் அது சத்தம் போடாத லாபத்தை தரும். யாராருக்கெல்லாம் சங்கீதத்தின் மூலம் அமைப்பு நான்கிலே சுக்கிரன் பலம் பெற்று நிற்க, புதன் சந்திரன் குரு இரண்டிலே நிற்க, இரண்டாம் அதிபர் பதினோராவது இடத்திலே அமர்ந்தார் சங்கீதத்தின் மூலம் அபரிதமான லாபத்தை அடைவார்கள். யாராருக்கெல்லாம் வைத்திய தொழில் மூலம் லாபம் கிடைக்கும். ஐந்தாவது இடத்தின் அதிபர் சூரியனோ அல்லது செவ்வாயோ இருந்து அவை இரண்டாம் அதிபரோடு கூடி ஒன்று மூன்று ஐந்து பத்து பதினோரு இடங்களிலே நிற்க மருத்துவ துறையிலே நிறைய லாபம் சம்பாதிக்க முடியும். அல்லது சூரியன் செவ்வாய் சனி மூவரில் ஒருவர் ஐந்திலே நிற்க, ஐந்தாம் அதிபர் பத்தாம் அதிபரோடு கூடி லக்கணத்தில் இருக்க வைத்தியத்தின் மூலம் பெரும் பணம் சம்பாதிக்க முடியும். நாளைய தினம் பன்னிரெண்டாவது பாவம் விரயஸ்தானம், மோட்சஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த ஸ்தான எப்படி எப்படியெல்லாம் அமைப்புகள் இருந்தால் எப்படி எப்படியெல்லாம் நமக்கு நன்மை தீமை என்று அறிய நாளைய தினம் நீங்கள் காத்திருக்க வேண்டும். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மகரத்திலே அமர்ந்த புதன் பணக்கட்டை மூட்டையாக கட்டப்போகும் ஏழு ராசிக்காரர்கள். நவகிரகங்களின் இளவரசனாய் விளங்கக்கூடியவர் புதன் பகவான். மிகவும் குறுகிய காலத்தில் தனது இடத்தை மாற்றக்கூடியவர். ஜனவரி பதினாலாம் தேதி அன்று சூரியன் மகர ராசியிலே ஏற்கனவே பெயர்ச்சி ஆனார். மேலும் இருபத்தி நாலாம் தேதி அன்று புதனும் மகர ராசிக்குள் நுழைந்ததால் மீண்டும் மகரத்திலே புத ஆதித்யாய யோகம் உருவாகும். இந்த நிலை புதன் பெயர்ச்சி மற்றும் அதனால் உருவாகும் புத ஆதித்யாய யோகத்தால் குறிப்பிட்ட ஏழு ராசிக்காரர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். முதலிலே mesham. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடும். பணத்தை சேமிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். நல்ல நிதி தன்மையை நிதி நன்மையை பெறலாம். ஆன்மீக பணிகளிலே ஆர்வம் அதிகரிக்கும். பணி இடத்திலே நல்ல பெயர் கிடைக்கும். படிப்பிலே ஆர்வம் அதிகரிக்கும். அடுத்தது mithunam. தந்தையின் உதவியுடன் பல பணிகளை முடிக்க முடியும். முதலீட்டில் இருந்து லாபம் ஈட்ட வாய்ப்பு உள்ளது. வேலையில் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களும் முழு ஆதரவை பெறுவீர்கள். பணியிடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். மற்றவர்களுக்கு உதவ தயாராக இருங்க. குழந்தைகளின் சாதனைகளை பற்றி பெருமைப்படுங்க. வெளிநாடு பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பும் உள்ளது. அடுத்தது simmam. அதிக நன்மையை அளிக்கும் சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பங்கு சந்தை தொடர்பான வேலைகள் செய்தால் நன்மைகள் கிடைக்கும். புதிய இடத்தில் வேலை கிடைக்கும். குழந்தைகளுடைய படிப்பிலே ஏற்படும் முன்னேற்றத்தால் திருப்தி அடைவீர்கள். பணவரவு அதிகமாய் இருக்கும். அடுத்தது கன்னியா ராசி. வாழ்க்கை துணையுடன் கன்னி ராசியை சார்ந்தவர்கள் மகிழ்ச்சியான தருணங்களை செலவிட முடியும். குடும்பத்திலே மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். குழந்தைகளால் நல்ல செய்திகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வசதிகள் அதிகரிக்கும். பணவரவு அதிகமாகும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய பலனும் லாபகரமானதாக இருக்கும். பதவி மற்றும் கௌரவம் அதிகரிக்க கூடும். பணியிடத்திலே கடின உழைப்பை மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் பாராட்டுவார். சமூக நிகழ்ச்சியிலே பங்கேற்க வாய்ப்பு கிடைக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். பேச்சாற்றல் மேன்மையடையும். எதிரிகளை சமாளிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் திடீர் உயர்வு ஏற்படும். இது நன்மையை பயக்கும். அடுத்தது makaram. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். துணையுடைய உறவு வலுவடையும். இந்த காலகட்டத்தில் மரியாதையும் கௌரவமும் கிடைக்கும். பண வரவு அதிகமாகும். நிதி ரீதியாக வலுவாக இருப்பீர்கள். செலவுகளெல்லாம் கட்டுப்படுத்தலாம். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும்.
அடுத்தது கும்பம். கும்பம் ஏழாவது ராசியாக கருதப்படுகிறது. பல நாட்களிலே நிலுவையில் இருந்த வேலைகள் வெற்றிகரமாய் நடந்து முடியும். ஆளுமை மேம்படும். வேலை தேடும் இளைஞர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க கூடும். வாழ்க்கை துணைவருடன் உறவுகள் நன்றாக இருக்கும். இருவருக்கும் இடையிலே ஒரு நல்லதொரு வாய்ப்பு, ஒருங்கு இணைப்பு இருக்கும். உறவுகள் வலுவாகலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்குரிய மாத பலனும் சொல்லப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை நீங்கள் பெறலாம். மேலும் நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, நன்மையை உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியான ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொதுபலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனிபலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். அப்படி வரும் பட்சத்தில் அதனை பொருட்படுத்தாமல் இருப்பது நல்லது. மொத்தத்தில் பொறுப்பு உணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். அப்படி வரும் பட்சத்தில் அதனை பொருட்படுத்தாமல் இருப்பது நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மொத்தத்தில் பொறுப்பு உணர்ந்து செயல்படுகின்ற நாள். கவனம் தேவை. ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் நடக்க வேண்டும். மேலும் இன்றைய தினம் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. கூடுதலாக பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்கக்கூடாது.
ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர்நிலை வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நாளில் முக்கியமாக நான்கைந்து வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். நீங்கள் நகைச்சுவைக்காக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கூட சீரியஸாக வாய்ப்பு இருக்கிறது. அதனால் பேச்சில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு இன்மையால் லாபம் குறையும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாகும். வேலை சுமை மிகுந்த நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நாளில் முக்கியமாக நான்கைந்து வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். நீங்கள் நகைச்சுவையாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கூட சீரியஸாக வாய்ப்பு இருக்கிறது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு இன்மையால் லாபம் குறை, கவனம் தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாகும். வேலை சுமை மிகுந்த நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். சிலருக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களும் மற்றும் அதிகாரிகளுடன் செல்வாக்கு கூடும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ள உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் சக ஊழியருடன் மற்றும் அதிகாரிகளுடன் செல்வாக்கு கூடும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமும் பொறுமையும் தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்க. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமும் பொறுமையும் தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். கனவு நனவாகும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். கனவு நனவாகும் நாள்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். சிலர் உதவுவதைப் போல உபத்தரம் தருவார். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு பணிபோர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலர் உதவுவது போல உபத்திரம் தருவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு பணிபோர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். புதியவர்களுடைய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பாக மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். புதியவர்கள் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பாக மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தோல்வி மனப்பான்மையால் மன இறுக்கம் அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக நியாயம் கேட்க போய் பெயரை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். உத்தியோகத்தில் கூடுதலாய் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தோல்வி மனப்பான்மையால் மன இறுக்கம் அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக நியாயம் கேட்க போய் பெயரை கெடுத்துக் கொள்ளாது. வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். உத்தியோகத்தில் கூடுதலாக வேலை பார்க்க வேண்டியதிருக்கும். விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தோல்வி மனப்பான்மையால் மன இறுக்கம் அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக நியாயம் கேட்க போய் பெயரை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதலாய் வேலை பார்க்க வேண்டியதிருக்கும். விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து மோதுதல்கள் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளும் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து மோதுதல் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்த காரியம் வெற்றி பெறும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்த காரியம் வெற்றி பெறுகின்ற நாள் மகிழ்ச்சியை உண்டாக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வார். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். திறமை வெளிப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாய் நடந்து கொள்வார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் தேடி வருவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். திறமை வெளிப்படுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.